حي على الفلاح.
சகலவிதமான பிரச்சனைக்கு தீர்வு அல்லாஹ் கையில். எல்லா விதமான பிரச்சனை, சின்ன சிறியதோ பெண்ணம் பெரியதோ. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, இஸ்திக்ஃபார், ரப்பி ஃபிர்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யார் இந்த இஸ்திக்ஃபாரை பட்டி பிடிச்சு கொள்வாங்களோ சகலவிதமான பிரச்சனை இருந்து அல்லாஹ் வெளியாகும். அதுக்குண்டான வழியை காட்டுவான். அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. உங்களுக்கு குழந்தை இல்லையா இஸ்திக்ஃபார் செய், மழை பெய்யுது இல்லையா இஸ்திக்ஃபார் செய், வாரத்துல பரக்கத் இல்லையா இஸ்திக்ஃபார் செய், எல்லாத்துக்கும் இஸ்திக்ஃபார் இஸ்திக்ஃபார் செய். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட ஓடுங்க, அல்லாஹ்ட்ட ஓடுங்க, ஓடுங்க, போற வழி வேற. அல்லாஹ் கேக்குறான், ஃபைன தத்ஹபூன், எங்கப்பா போறீங்க, எங்க போறீங்க நிம்மதியை தேடி, எங்க போறீங்க வெற்றியை தேடி, எங்க போறீங்க சந்தோஷத்தை தேடி? ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் போங்க, அல்லாஹ்ட்ட போங்க, அல்லாஹ்ட்ட தான். வேறான ஹகீகத் இதுதான். இதை விட்டுட்டு பிளான் பண்ணி திட்டம் போட்டு நிம்மதியா வாழ நினைச்சா முடியாது, முடியாது. திட்டம் போட்டார், பிளான் பண்ணினார், வீட்டுக்கு போனார், அவ சாப்பாடு செஞ்சு வச்சா, ரசம் வச்சிருக்கிறா. இவருக்கு ரசம்னால ஏற்கனவே விஷம். என்ன பண்ண அஜர சொல்லிட்டாரே, ரசத்தை ஊத்த ஊத்த ஊத்து, என்ன அருமையான ரசம், என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ரசத்தை நான் சாப்பிட்டதே கிடையாது. ஊத்து ஊத்துண்டா. இந்த ரசத்தை செய்தவட கைக்கு தங்க வளையல் தான் போடணுன்றார். நான் சொல்லி கொடுத்தாரு இல்லையா? அவளுக்கு கோபம் ஏறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவர் புகழ்ந்துகிட்டே போறாரு. இவர் புகழே அவளுக்கு கோபம் வர, இவர் புகழே கடைசியில ஏழாம் புகழ் தாங்காம சட்டியை தூக்கி தலைய போட்டு கேட்டாரா, ஏடி நல்லதுதானே சொன்னேன், நல்லா இருக்குதானே சொன்னேன், தங்க வளையத்தானே சொன்னேன். அவன் சொன்னாலா, வீணா போனவனே, இவ்வளவு காலம் உனக்கு ரசம் செஞ்சு தந்தேன், நாக்கு தட்டல, உனக்கு தங்க வளையல் ஞாபகம் வரல, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரி செஞ்ச ரசத்தை கொண்டு வச்சே உனக்கு நாக்கு தட்டுதா, உனக்கு உனக்கு நாக்கு தட்டுதா, தங்க வளைய நீ போட்டுருவியா அவளுக்கு? ஏண்டா பேசுறேன்னு நினைச்சாங்க யாருக்கா, இதற்கு பேசாமல் இருந்திருக்கலாம். இது என்ன திட்டம் போட்டு நிம்மதியா வாழ போறாங்க, பிளான் பண்ணி. வெள்ளவத்தையில ஊடெடுத்தா நிம்மதியா இருக்கு, தெய்வல்ல ஊடெடுத்தா நிம்மதியா இருக்கு, துபாயில, மலேசியால, எங்க போனாலும் அல்லாட வானம், எங்க போனாலும் அல்லாட பூமி.
எங்க போனாலும் அல்லாஹ்வோட ஆட்சி, உள்ளத்துல சொந்தக்கார அல்லாஹ். சகோதரர்களை, அல்லாஹ் சந்தோஷப்படுத்தாம நிம்மதி எங்க போக போகுது? கேட்கிற இல்லை, சிந்திக்கிற இல்லை, நல்லவைகள் சொன்னா காதுல அடைச்சுக்கிறது. ஈமாண்டாலே மறைவான விஷயத்தை நம்புறதுக்கு பேரு தான். அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானது எல்லாம் மறைஞ்சி, இஸ்ராயீல் மறைஞ்சி, அல்லாஹ்வோட உதவிகள் மறைஞ்சி, கபரு மறைஞ்சி, முன்கர் நக்கீர் மறைஞ்சி, என்னதான் கணக்கு தெரியும் சொல்லுங்களே? அல்லாஹ் கணக்கு தெரியாதா? சொர்க்க நரகம் தெரியுதா? இதை நம்பணும். பொய் சொன்னா வியாபாரத்துல பறக்கத்தில நம்பணும். வட்டி எடுத்தா அல்லாஹ் ஹலாக்காக்கிடுவான், நம்பணும். வட்டி வளர்க்கிற மாதிரி தெரியும், இல்ல அழிச்சிருவா அல்லாஹ். ஆனா இத கேட்கிற ஈமான் உள்ளவனுக்கு தான் ஈமான் கூடும். ஈமான் இல்லையா அதற்கு மார்க்கு வேலையா தான் ஏதோ சொல்லி இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டா வாழ்க்கையில முன்னேறலாம். போச்சா?